என்னடா இது சிகப்பு கலரில் என்னமோ அடுப்பில் வெந்துட்டு இருக்குன்னு சொல்லி பார்க்குறீங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ பொரியல் தாங்க வெந்துக்கிட்டு இருக்குது எங்கள் வீட்டில். ஆமாங்க, இந்த பொரியல் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால குங்குமப்பூ வந்து காஷ்மீர்லேருந்து ஆர்டர் பண்ணி வடை சட்டி நிறைய போட்டு வணக்கிட்டு இருக்கேங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி குங்குமப்பூ வந்து வணக்கி சாப்பிட்றது பிடிக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். என்னமோ எனக்கு பைத்தியம் தானே நினைக்கிறீங்க, உண்மையாலுமே அப்படிதானுங்கோ. ஏன்னு பார்க்குறீங்களா? இதை நான் பீட்ரூட் பொரியலுன்னு சொன்னால் பார்த்துக்கோங்களேன், யாரும் பார்க்க மாட்டேங்க. குங்குமப்பூன்னு சொல்லி நான் பொய் சொல்லி போட்டேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னடா இது பீட்ரூட்டை வேக வச்சுக்கிட்டு குங்குமப்பூன்னு சொல்கிறாளேன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அதனால தான் அப்படி சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது துருகும்போது குங்குமப்பூ மாதிரியே தாங்க இருந்துச்சு. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப ரொம்ப சின்னதாக ஒரு துருகல் இருக்குங்க. அந்த துருவலை தான் பாருங்கள், ரொம்ப பாருங்கள் கரண்டியில் ஒட்டிகிட்டு இருக்கு பாருங்கள். அந்த மாதிரி ஒரு துருவலை துருவுனது. இது துருவுறதுக்கு ரொம்பவே பொறுமை வேணும். நான் திருகலை, என் புருஷன் தான் இதை துருவி கொடுத்தாரு. அதனால எனக்கு கொஞ்சம் கோபமாக இருந்துச்சுன்னா, கடுமையான கோபம் இருந்துச்சுன்னா, தீராத கோபம் வெறி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு வேலையை கொடுத்து உட்கார வச்சுருவீங்க பாருங்கள். இந்த மாதிரிலாம் நீங்களும் செய்வீங்களான்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.